ஜனவரி 1 ஆங்கில புத்தாண்டு. இதை கொண்டாடக்கூடாது, இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடாது, இது ஒரு ஒரு புத்தாண்டு நிகழ்ச்சியே இல்லை, இது வந்து கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லி ஆல் இண்டியா முஸ்லிம் ஜமாத் மௌலானாவுடைய தேசிய தலைவர் பகிரங்கமாக ஒரு பிரகடனம் செஞ்சிருக்காரு. இஸ்லாமியர்கள் இதை வந்து கொண்டாடவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, this is un Islamic, இஸ்லாத்துக்கு விரோதமானது. அது எந்த அளவுக்கு அன் இஸ்லாமிக்கோ அதே அளவுக்கு it is un Hindu, நம்முடைய பாரம்பரியமான ஹிந்து தன்மைக்கு விரோதமானது தான். இன்றைக்கு நீங்கள் மேல்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான கிரைம்ஸ் இந்த புத்தாண்டு தினம் தண்ணி தான் நடக்கும். ஹாப்பி நியூ இயர் கத்திட்டு ரோட்ல போகிறவங்க தான் அந்த குடிச்சிட்டு போகிறது, ஆக்சிடென்ட்டு, மற்ற பாலியல் சீண்டல்கள், மோசமான எல்லா கிரைம்ஸும் தான் நடக்கும். அப்போ இந்த அளவுக்கு ஒழுக்கக்கேடான செயல்கள் நடைபெறுவதை கண்டித்திருக்கிறார். நாம இங்க பார்க்குறோம், நம்முடைய ஊர்ல போன வருஷம் ஒருத்தர் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு 12 மணிக்கு எப்படி காத்திருந்து முதல் முதல்ல 12 மணிக்கு அந்த அங்க ஒரு காசு வச்சு கொடுப்பாங்களா, அது வாங்கிட்டாராம். அப்படியே சந்தோஷப்பட்டார். சொன்னார் என்கிட்ட வந்து, முதல்ல 12 மணிக்கு கோயிலை திறப்பதே வந்து ஆகம விதிகளுக்கு முரணானது. நம்ம கோயிலில் போறோம், பூஜை பண்றோம். ஒவ்வொரு கோயில் இருக்கும் இல்லையா, காலையில் எழுந்த உடனே திருப்பதி வச்சு பாடி கௌசல்யா சுப்ரஜாராம திருப்பதியில பாடுவாங்க. ஒவ்வொரு கோயிலில் இந்த மாதிரி திருப்பள்ளி எழுச்சி பாடி இறைவனை இழப்பண்ணணும். திருமஞ்சனம், அவர் சாப்பிடுவார், நைவேதனம். மத்தியானம் பூஜை பண்ணுவாங்க, உச்சிக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டில். சாயங்கால பூஜை, சாயரட்சை. இரவு ஒரு தூங்க பண்றோம், திருப்பள்ளி எழுச்சி. அப்ப இதெல்லாம் ஒரு விதிமுறைகள் இருக்கு. நம்முடைய நாட்டை பொறுத்தவரை இந்த கோயில் இருக்கக்கூடிய தெய்வம் வந்து ஒரு உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பொருளா நம்ம ஒரு வடிவமா பார்க்கிறோம். இப்ப அந்த ஊர் இந்த சிவன் இருக்காரு, சிவன் இருக்காரு அங்க, அவருக்கு நாங்க சாப்பாடு கொடுக்குறோம், அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நம்முடைய ஆகம விதிகளுக்கு முரணாக வந்து இந்த மாதிரி நடுராத்திரி 12 மணிக்கு திறந்து வச்சு கோயிலுக்கு பூஜை பண்றது இது விரோதமானது. நம்மை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு நாள் தான் இந்த மாதிரி கோயில் வந்து விடிய விடிய திறந்திருக்கும். ஒன்று வைகுண்ட ஏகாதசி, ஒன்று சிவராத்திரி. இது தவிர மற்ற எல்லா நாட்களிலுமே அந்த கோயில் திருப்பள்ளி எழுச்சி முன்னே சாமி உறங்க போயிடுவார். ஆகவே நம்முடைய வைகானச ஆகம விதிகளுக்கு முரணாக இப்படிப்பட்ட கொண்டாட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ரொம்ப தப்பு இது. எப்படி இந்த இஸ்லாமிய அந்த இவர் சொல்லியிருக்காரோ அந்த மதகுரு, அதே போல நம்முடைய ஆதீனங்கள், நம்முடைய சைவ மடாதிபதிகள், நம்முடைய இந்து சமய பெரியோர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், இவங்கெல்லாம் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
நம்முடைய புத்தாண்டு என்பது தமிழ் புத்தாண்டு யுகாதி. இதுல வேற யுகாதி வந்து தெலுங்கு வருஷ பிறப்புன்னு சொல்லுவாங்க. இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னாப்ப, இந்த ஜனவரி 1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு it's a number. 365க்கு அப்புறம் 366 வராது, திருப்பி 1ன்னு ஆரம்பிக்கும். ஒரு நம்பர், நம்பருக்கு ஒரு பேர், அவ்வளவுதான். ஆனால் தமிழ் புத்தாண்டோ யுகாதியோ எடுத்துக்கொண்டீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு என்ன பேருனா சூரியமானம். சூரியனுடைய சுழற்சியை பூமியோட சுழற்சியோடு ஒப்புமைப்படுத்தி வரக்கூடிய ஒரு நாட்காட்டி பஞ்சாங்கம். இப்ப யுகாதின்னு என்ன சொல்றோம்? தெலுங்கு வருஷ பிறப்பு. தமிழ்நாட்டுக்காரன் என்ன நினைக்கிறேன்னா தெலுங்கு, ஆந்திரா தெலுங்கு பேசக்கூடிய மொத்தம் இந்த யுகாதி கொண்டாடுறாங்க. அப்படி இல்லை. சந்திரனுடைய சுழற்சியை பூமியோட சுழற்சியோடு ஒப்புமைப்படுத்தி அந்த relative movement of moon and sun, moon and earth, அதை வைத்து நாட்காட்டை தயாரித்தால் அது வந்து சந்திரமானம். அப்ப சூரியமானத்தின் அடிப்படையிலே தமிழ்நாடு, பஞ்சாப், மேற்கு வங்கம், கேரளா இப்படி பல மாநிலங்கள்ல சூரியமானத்தில் இருக்கிறது. அங்கெல்லாம் தமிழ் வருஷ பிறப்பு தான். அங்க விஷுன்னு சொல்லுவாங்க. அங்க வேற பேர் இருக்கும். பஞ்சாப்ல பைசாகின்னு சொல்லுவாங்க உதாரணத்துக்கு. இதே போல யுகாதி, மகாராஷ்டிரால யுகாதி வந்து வேற பேர்ல சொல்லுவாங்க. குடுபடுவா ஏதோ பேர் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், குடிபடுவா.
குட்டிப்படுவா.
அப்ப பெயர் தான் வேற. ஆக இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த தமிழாண்டு பிறப்போ அல்லது மற்றவர்கள் சொல்லக்கூடிய தெலுங்கு யுகாதி பிறப்போ அது எப்படி இருக்கின்றதுன்னு சொன்னால், ஒரு கோள்களுடைய ரிலேட்டிவ் பொசிஷன் எப்படி இருக்கிறது ஆகாயத்துல, அதை பொறுத்தது இருக்கும்.
கர்நாடகத்திலையும் யுகாதி தான்.
ஆனா இங்கிலீஷ் நியூ இயர் அப்படி இருக்காது. இன்னொன்று, இந்த நியூ இயர் பிறக்கும் போது நம்முடைய என்னன்னா வசந்த காலம் என்று சொல்வார்கள். பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். பூக்களாவே என்ன அர்த்தம்னா ஒரு உற்பத்தி வருது. பூக்கள் தானே விதை, அப்புறம் தானே எல்லாமே செடி வருகிறது. அப்போ உற்பத்திக்கான ஆரம்பமே அந்த வசந்த காலத்தில் வருகிறது. அப்ப இயற்கையோடு சேர்ந்து நம்முடைய ஆண்டு பிறக்கிறது. டிசம்பர் மாசம் இங்கேயே பனி, இங்கேயே பனி, அங்கெல்லாம் என்ன இருக்கும்? வெறும் ஒயிட் ஷீட் தான் இருக்கும். வெளியில மனுஷன் நடமாடவே முடியாது. அந்த சமயத்துல முடியும் போது ஜனவரி 1 எப்படி அது புத்தாண்டா இருக்க முடியும்? எப்படி அவங்க வந்து இயற்கையோடு ஒன்றிணைந்து கொண்டாடுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆகவே நம்முடைய புத்தாண்டு என்பது நமக்கு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, நம்ம மறக்கக்கூடாது. அதே போல நம்முடைய நாள் ஆரம்பிப்பது என்பது சூரியன் உதிக்கும் போதுதான் நாள் ஆரம்பிக்கிறது. சூரியன் மறைந்த பிறகு நம்முடைய நாள் முடிவடைகிறது. நம்முடைய கணக்கே அப்படிதான், பஞ்சாங்கத்தை இப்படிதான் வரும். ஒவ்வொரு நாள் சூரிய உதயம் மாறும். 6 மணி, 6:15, 6:30 சூரிய உதயத்திலிருந்து தான் நம்முடைய நாள் கணக்கே ஆரம்பிக்கிறது. அதை வைத்து ஹோரை என்று சொல்வார்கள். அந்த ஹோரை என்பது ஹவர் என்று மாறுகிறது. ஒவ்வொரு 24 ஹோரை இருக்கும் ஒரு நாள்ல. அந்த ஒவ்வொரு ஹோரையிலும் ஒரு கிரகத்துடைய ஆதிக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து அஸ்ட்ரானமி, அப்படியே அஸ்ட்ராலஜியும் பயன்படுத்துறாங்க. அதை அடிப்படையாக வைத்து தான் எந்த ஹோரையில் அந்த நாள் உதிக்கிறதோ அதுக்கு அந்த கிழமைன்னு வந்தது.
திங்கள் அப்படின்னா அன்னைக்கு சந்திர குறையில தான் நாளை உதிக்கும், சூரியன் உதிக்கும் போது அந்த குறையில வரும். இதெல்லாம் கணக்கு. இப்படிப்பட்ட ஒரு பெரிய கணக்கீடுகளின் அடிப்படையில் வந்து நம்முடைய தமிழ் புத்தாண்டு யுகாதி. இந்த கணக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இங்கிலீஷ் இது பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்டரி ஆஃப் இங்கிலீஷ் கேலண்டர் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒருத்தர் ஆரம்பிப்பார், 10 மாதம் தான் இருக்கும். அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ரோமானியன் கேலண்டர் ஒன்று வந்தது, அப்புறம் திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் கிரிகோரியன் கேலண்டர் ஒன்று வந்தது, அது வந்து கிட்டத்தட்ட இப்போ உள்ளது போல வந்தது. அப்பயும் ஒரு கால் நாள் 365 கால் நாள் லீப் இயர் வருது. அப்போ ஒருத்தர் 29ஆம் தேதி பிறந்தா என்னன்னு எடுத்துக்குவீங்க? அவருக்கு பர்த்டே 4 வருஷத்துக்கு கூட தான் பர்த்டேவா? இங்கிலீஷ் கணக்கு பிரகாரம் நமக்கு வந்து பர்த் ஸ்டார் தான் சொல்றோம், பிறந்த நட்சத்திரம் தான் சொல்றோம். அந்த நட்சத்திரம் வரும்போது இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் என்றால் என்ன அர்த்தம்னா, அஸ்வினி நட்சத்திரத்தை பூமியிலிருந்து நம்மால் பார்க்க முடியாது, ஏன்னா சந்திரன் போய் மறைச்சிருவார். அப்ப என்ன சொல்றாங்க? அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். நாளைக்கு பரணி என்ன அர்த்தம்? பரணி நட்சத்திரம் சந்திரன் மறைச்சிருவாரு. அப்ப relative position of moon, earth and that star, ஒரு பெரிய விஞ்ஞான கணக்கீடு கண்ணால பார்த்து முடிவு பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட கணக்கீடுகளின் அடிப்படையில் உருவானது நம்முடைய மாதங்கள். இப்ப சித்ரா பௌர்ணமி எப்ப பாத்தீங்கன்னா பௌர்ணமி சித்திர நட்சத்திரத்தில் தான் வரும், மாறாது. இப்ப வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல தான் பௌர்ணமி வரும். இப்படி ஒவ்வொரு மாதம் எல்லாத்தையும் கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு ஸ்டார் எப்படி மூவ் ஆகும், எந்த ஸ்பீட்ல போகும். அப்ப சனியுடைய சுற்று வரக்கூடிய டைம் ஓடும், குருவுடைய சுற்று வரக்கூடிய டைம் ஓடும், ரெண்டு சேர்த்தா 60 ஆண்டுகளுக்கு ஒரு மாதிரி ரெண்டு ஒரே பொசிஷனுக்கு வரும். அப்ப 60ங்கிறது ஒரு ரெண்டு டாமினன்ட் பிளானட்ஸ். அப்ப 60 ஆண்டுகள் பஞ்ச ஆண்டுகள் சொல்லுவது இதெல்லாம் எல்லாமே கால்குலேஷன்ஸ். அப்படி கணக்கீடுகளின் அடிப்படையில் நம்முடைய காலக்கணக்கு இருக்கிறது. பருவ சுழற்சியை மையமாக வைத்து நம்முடைய காலக்கணக்கு இருக்கிறது. நம்முடைய வாழ்வியலோடு ஒத்துப்போய் நம்முடைய காலக்கணக்கு இருக்கிறது. ஆகவே நமக்கு புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு மற்றும் யுகாதி மட்டுமே. ஆனால் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த விழிப்புணர்வை இன்றைய இளைஞர்களுக்கு, சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு எல்லோரும் புரிய வைக்கணும். ரெண்டாவது, உங்க நண்பர்களுக்கு நீங்கள்லாம் போய் சொல்லுங்க, ராத்திரி 12 மணிக்கு போய் அந்த கடவுளை கும்பிடுவது என்பது ஒரு பெரிய பாவம். காலையில் 6 மணிக்கு வேணா போய் கும்பிடுங்க, நான் ஒன்றும் ஆட்சேபனை சொல்லலை. புத்தாண்டுக்கு நான் போய் கோயிலுக்கு போனால் 6 மணிக்கு போய் பண்ணுங்க. ஆனால் நமக்கு புத்தாண்டு இந்த தமிழ் புத்தாண்டு யுகாதியும் தான், தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
தமிழ் புத்தாண்டு.
இதில் பாருங்க, அந்த இஸ்லாமிய அறிஞர் வந்து அவர் இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். அவர் சொன்ன அந்த டோன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நான் சொல்றது என்னன்னா, நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு. வெள்ளைக்கார கொண்ட பாரம்பரியம் இங்கிலீஷ் நியூ இயர். அப்ப நம்ம அந்த இங்கிலீஷ் நியூ இயர் நம்ம கொண்டாடுவது என்ன அர்த்தம்னா, அடிமைத்தனத்தின் நீட்சியாக நம்ம பார்க்கிறோம். நம்முடைய பாரம்பரிய பிரகாரம் நம்ம வந்து புத்தாண்டு கொண்டாடணும். இதுதான் நம்முடைய வியூ. அந்த முஸ்லீம் கிளர்ஜியுடைய அந்த வியூ பார்த்தீங்கன்னா, அது நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த ஃபுல்லாக படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, எனிதிங் அன் இஸ்லாமிக் அவரால் டாலரேட்டே பண்ண முடியாது. How is intolerant towards this un Islamic practices, அந்த டோனை பார்த்தா தெரியும். ஆகவே அதுவும் நம்ம இந்த செய்தி புரிஞ்சுக்க முடியும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா சொல்லுவாங்க இல்லையா? இது நடுவில் காங்கிரஸ் வந்து பயந்து போய் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அவனுக்கு என்ன பயனா, இந்த இஸ்லாமிய மதகுரு சொன்னது அதை கண்டிச்ச மாதிரி இருக்கணும், அதை அடிச்ச மாதிரி இருக்கணும், பூசின மாதிரி இருக்கணும், அப்படி ஒரு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு என்ன பயம்னா, இப்படி ஒரு சொல்ல போய் இந்துக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து போலரைஸ் ஆகி இந்துக்களுக்கு சாதகமாக இந்த கருத்து அமைந்து போய் இந்துக்கள்லாம் காங்கிரஸோடு விலகி போயிடுவாங்களோ ஒரு பயம். அதுக்காக என்ன பண்றாருன்னா, ஒரு பூசின மாதிரி மெழுகின மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதனால இந்த கருத்து வந்து எல்லோருக்கும் போய் சேரணும். குறிப்பாக இளைஞர்களுக்கு பல பேர் தெரியாது. எனவே இந்த கருத்தை ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வேண்டுகோள், நீங்கள் வந்து இந்த கருத்தை உங்கள் நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் சொல்லுங்கள். யாராவது ஹாப்பி நியூ இயர் சொல்லுவாங்க, மரியாதைக்கு நாமளும் சரி நன்றின்னு சொல்லிக்கலாம், புரிய வைக்க முயற்சி பண்ணலாம். ஆகவே விஸ்பர் கேம்பெயின் என்று சொல்வார்கள், செவி வழியாக சொல்லக்கூடிய இந்த செய்தியானது பல பேரை செய்தி சென்று அடைய வேண்டும். அதே போல் 3 வீடியோக்கள் ஸ்ரீ டிவியில் ஏற்கனவே போட்டிருக்கோம். பருவ சுழற்சியும் தமிழர் விழாக்களும் என்று ஒரு 30 நிமிஷம் இருக்கும் வீடியோ. அப்புறம் நான் சொன்ன இந்த கருத்துக்கள்லாம் பஞ்சாங்கம் ஒரு அறிவியல் கண்ணோட்டம் என்று ஒரு வீடியோ ரொம்ப அழகாக இருக்கும், அனிமேஷனோட ரொம்ப அழகாக இருக்கும். எந்த அளவுக்கு வந்து நம்முடைய பஞ்சாங்கம் ஒரு அறிவியல் பெட்டகம் என்பதை அது அழகாக குறிப்பிடும். அதே போல் நள்ளிரவில் கோயில்கள் திறக்கக்கூடாது ஏன், இந்த 3 வீடியோக்களும் இன்றைக்கு திருப்பி ரீபப்ளிஷ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த டைமில். ஆகவே அதையும் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்கள், தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.